கண்ணை கொண்டு எல்லா நெலடியும் அவன் பார்ப்போம் ருசுல்லாமல் பார்ப்பாங்க நீங்களும் பார்ப்பீங்க நானும் பார்ப்பேன் எல்லாரும் பார்ப்போம் வழங்கலா அப்படி வருவான் அல்லாஹ் வந்து அப்படி சிம்மாசனத்தில் அல்லாண்டு சூனியன் விலையும் கூடாது அல்லாஹ் வருவான்டே ஒரு குரானில் ஜா ரபுக்க ஒல் மலக்கு சஃப்பான் சஃப்பா மக்கள் அப்படி நிறுத்தி இருக்கும் பொழுது பின்னாடி மலக்குகள் அணிவகுக்க அப்படி கம்பீரமா அல்லாஹ் வருவான் குரானை அப்படிதான் சொல்லுது நம்ம அல்லாண்ட உண்ணும் இண்டு வாங்கிட்டு இருக்கோம் அல்லாண்டு அவன் ஒரு அதுக்கு ஒரு அற்புதமான தோற்றம் இருக்கு அவனுக்கு அவனுக்கு ஒரு அற்புதமான வடிவம் இருக்குது எப்படி நமக்கு தெரியாது பார்த்தா தெரிஞ்சுக்கணும் எவனும் பார்க்கலையே நபிமார்கள் பார்த்தாலும் சொல்லி தருப்பாங்க அவங்களும் பார்க்கலையே இருக்கு வருவான் அல்ல வருவான் இருக்கு ஓ ஜா அண்ட வருவான் ஓ ஜா ரப்புக்க அந்த மருமை நாளில் உன்னுடைய இறைவன் வருவான் எப்படி வருவான் உள்மலக்கு சப்பன் சப்பா வானவர்கள் அணிவகுக்க அப்படி கம்பீரமாக இறைவன் வருவான் அது கூட சும்மா நடந்தெல்லாம் வரமாட்டான் ஓ எகமில் அரசரப்பிக்க போக்கோகும் எவமை சமானியா எட்டு பேர் அவனுடைய சிம்மாசனத்தை அப்படி சுமந்து அவனுடைய சிம்மாசனத்தை எட்டு பேர் எட்டு மாணவர்கள் சுமந்திருக்க இறைவன் வருவான் இதெல்லாம் புறான உள்ள விஷயங்கள் தான் கதை இல்ல கற்பனை இல்ல அல்லாவை நம்ம நம்பணும் நம்ம தப்ப அல்லாட ஒண்ணு நினைக்கிறோம் அதனால பயம் வர மாட்டேங்குது அல்லாண்ட என்ன ஒண்ணும் இல்லாததுக்கு பிற அல்லாண்ட எப்படி பயம் வரும் அல்லாண்ட ஒருத்தன் இருக்கலாம் மிதிப்பாண்டு பயம் வராத அவன் இருக்கணும்ல நம்ம அல்லா உருவமற்ற இறை வேண்டிய அவனை சொன்ன உருவம் தெரியாத இறை வந்து சொல்லணும் உருவம் அற்ற அவனுக்குன்னு ஒண்ணு இருக்குது ஒண்ணும் இல்லாதப்ப பார்க்க வேண்டாம் எதை பார்க்கல உங்களுக்கு கண்ணால பாப்பீங்கன்னு இருக்கு அதிசு அல்லாஹ் குரானில பாப்பீங்கிறான உஜுவ யோமைன்னு ஆகிறத்துன்னு இல்லா ரபிகான் ஆகிரா சில முகங்கள் அல்லாஹை வந்து நேருக்கு நேராக அன்றைக்கு பார்க்கும் குரான்ல இருக்கிற மர்மையனால சரி அப்ப சொல்றாங்க ஆயிஷா நாகி மன் ஹக்னசக்க அன்ன முகம்மதன் சல்ல அல்லாஹ்லே செல்லம் ரா ரப்பவுங்க யாரு ஒருத்தன் முகமது அல்லாஹ் செல்லம் அல்லாஹ்வுடைய அல்லாவ பார்த்தாங்கன்னு சொல்றானோ அவன் பொய் சொல்லிவிட்டான் ஏன் பாருங்க சுருடி சும்மா சொல்லவங்க சும்மா கராத் பிறகு வாசித்து காட்டினார்கள் லா துதிரி குகுல் அபுசார் எந்த பார்வைகளும் அவனை அடையாது குரான் மோதுறாங்க தான் சொன்ன கருத்துக்கு ஆதாரமாக ஆயிஷா நாயர் என்ன செய்யறாங்க ஒரு ஆயத்தை வாசிக்கிறாங்க லா துதிரி குகுல் அபுசார் எந்த பார்வைகளும் அவனை அடையாது ஒவ்வொரு இதிரிக்குள் அபுசார் அவன் தான் எல்லா பார்வைகளும் அடையிறான் நம்மள அவன் பார்க்கறான் அவன் நம்ம பார்க்க முடியாது இதான் எதார்த்தம் குரான் அப்படித்தான் சொல்லுதுப்பா அதனால ரசூசல்லாசலம் பார்த்தாங்கன்னு கேட்காது என்ன கேள்வி கேட்டு விட்டுங்கிறாங்க உன் கேள்வியை கேட்டு எனக்கு அந்த மயிர்கால்கள் சிரித்துக் கொள்கிறது என்ன கேள்வி கேட்கிற இப்படி கேட்கலாமா நீ அப்படிங்கிற அர்த்தம் அடங்கியிருக்கு ஒன்னாவது விஷயம் இரண்டாவது விஷயம் இன்னொரு ஆயத்தையும் காட்டுறாங்க ஒமா கான் அலி பஷரின் ஐயு கல்லி மஹுல்லாஹு இல்லா வஹியன் அவ் மிவராய் ஹிஜாப் அவ் யூசில சூழன் மனிதர்களோடு எந்த மனிதரோடு அல்ல பேசுவதாக இருந்தாலும் மூணு வழியில தான் பேசுறான் ஒன்னு உள்ளத்துல ஒரு கருத்து குறிக்க வைத்து பேசுகிறான் அல்ல திரைக்கு அப்பால் இருந்து குரல் மட்டும் சத்தம் மட்டும் கேட்குற மாதிரி பேசுகிறான் அல்ல ஜிப்ரியல் போன்ற மாணவர்களை அனுப்பி பேசுகிறான் மனிதன் வந்து அல்லாட்டை பேசியிருந்த மூணு வழி தான் இருக்குதுன்னு அந்த புராணம் வசனத்தை எடுத்து நினை செய்கிறாங்க ஆக்சன் ஆயி வாசி காட்டுறாங்க அதனால பிரசுசெல்லாஹாசனும் நல்லா பார்க்கல அடுத்து என்ன செய்கிறாங்க ரெண்டாவது ஒமன் ஹத்த சக்க அன்னகு ஏழமும் மாபீகதீன் நாளைய நடப்பதை ரசூல்சுல்லாஹ் செலும் அறிவார்கள் என்று எவனாவது ஒன்னு சொன்னால் அவனும் பொய்யன் ஆயிஷா நாயை சொல்றாங்க நாளை நடக்கிறத வந்து ரிசூல்சுல்லாஹுசலும் அறிவார்கள் என்று ரசூல் பத்தி எவனாச்சும் ஒன்றை சொன்னால் அவன் பொய்யன் ஏன் பொய்யேன் சும்மா சொல்ல மாட்டாங்க ஆயிஷா நாயை ரொம்ப ஷார்ப்பு எல்லாம் ஆதாரத்தோட தான் பேசுவாங்க ஆதாரம் இல்லாம இப்படித்தான்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க அதுக்கு ஒரு ஆயத்திருந்து போட்டாங்களா இதுக்கு ஒரு ஆயத்து போடுறாங்கன்னு கேட்டுறாங்க உமா ததிரீ நப்சுன் மாதா தக்ஷி புகதா எந்த நாளை தான் எதை சம்பாதிக்க போகிறோம் என்று தெரியாது என்று குரான் சொல்றான் எந்த ஒரு ஆத்மாவுல அவங்களை அடக்கும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தெரியாது என்று அந்த ஆத்மாவில் அவர்கள் அடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரெண்டாவது விஷயம் மூணாவது விஷயம் உமன் அண்ணூர் சல்லா அலிஸ்லம் அவர்களுக்கு வந்த வகையில் எதையாச்சும் உன்னை மறைத்து விட்டார்கள் என்று சொன்னால் அவனும் பையன் அவர்களுக்கு அறிவிக்கப்படுற செய்தி அத்தனையும் சொன்னார்கள் ஒன்னும் கூட மறைச்சது இல்லை இருந்தா இருந்தால் அபசபத்தவல்லாவே மறைச்சிருப்பார்கள் அல்ல கண்டிக்கிறான அதை மறைச்சிருப்பார்கள் ஜெய்துடைய விஷயத்துல அல்லா கண்டிக்கிறான மனசுல மறைத்துக்கொண்டு இருந்து சொல்லி அதை மறைச்சிருப்பார்கள் மறைக்கவே இல்லை பெசுன் சொல்லா அலை செல்லம் தனக்கு அறிவிக்கப்பட்ட செய்தியை ஒன்றை மறைத்தார்கள் சொல் ரகசியம் ஞானம்கிறான சொல்லாம வச்சுக்கிட்டாங்க முக்கியமான ஆளு கொடுத்தாங்க மற்ற ஆளுக்கு மறைச்சிக்கிட்டாங்கங்கிறான தனக்கு அறிவிக்கப்பட்டதை பொது உடைமையாக்கிவிட்டு சென்றார்களே தவிர எந்த ஒன்றையாவது அவர்கள் மறைத்து விட்டார்கள் என்று எவனா சொல்வானே ஆனால் அவனும் பொய்யன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கராத் யாரிக ரசூல் ரசூலே வல்லிகமா உன் சில இலைக்கும் ரப்பிக்க உன்னுடைய ரப்படைய புறத்தில் இருந்து உனக்கு அருளப்பட்டதை அப்படி எடுத்து சொல்லிவிடு எதை மறைச்சிடாத நல்லா உத்தரவு போடுறான் அதனால மறைக்கிற விஷயம்லாம் எல்லாம் கிடையாதுன்னு என்ன விளங்குது பெருமானா செல்லல்லாஹலை செல்லும் அவர்களா இருந்தா கூட மறைவான விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை கேட்டா உலகத்துல உயிரோட வாழுகின்ற பொழுது நபிமார்களுக்கு அப்பால் உள்ளது தெரியல கதவுக்கு அப்பால் உள்ளது தெரியல வீட்டுக்கு வெளியே உள்ளது தெரியல பக்கத்து ஊர்ல நடக்குறது தெரியல பக்கத்து நாட்டுல நடக்கிறது தெரியல எதுவுமே தெரியல பக்கத்துல இருக்கிறதுலே அந்த ஜின் செத்து போன சுலை மாணவர்களை மூத்தா போன செய்தி கூட செய்யல ஜின்களுக்கு தெரியல இந்த லெவலில் தான் எல்லாரும் நான் படைச்சிருக்கேன் தவிர யாருக்கு மறைவானது அறியக்கூடிய ஆற்றலை கொடுக்கல நம்ம என்ன நினைக்கிறோம் இன்னைக்கு யாரோ ஒரு அப்துல் கார் ஜிலானியா நாகூர் ஆண்டவரா கேர்வாடி இப்ராஹிமா இவர் மோத்தா போயிட்டாரா இவரை மண்ணுக்குள்ள போய் பேசிடுவாங்களா அங்க இருந்துகிட்டு அப்படி எக்ஸ்ரே பார்வையில மண்ணடி வடமரைக்கு பாக்குறாங்க இங்க உகாந்து பேசுறது பாக்குறாங்க என்ன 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 நம்பி இங்கே நிறுத்திங்க இதை எந்த இருந்து எடுத்தீங்கன்னு கேட்கிறேன் எந்த ஹதீஸ்ல எடுத்தீங்க யார் கொண்டு வந்த மார்க்கத்தில் இருக்கு சொல்லுங்க சிரிச்சு பார்க்க வேணாமா அப்ப நம் முதல் விஷயம் அவர்கள் மகான்களாகவே இருக்கட்டும் மகானாகவே இருந்தாலும் மறைவானது தெரியுமா தெரிஞ்சா தானே உதவி செய்யறது அப்புறமேலே நீங்க எங்கேயாவது கூப்பிடுறீங்க தெரியாது கஷ்டத்தில் துடிக்கிறீங்க தெரியாது அந்த மகானுக்கு அந்த புள்ள அவருக்கு நெசமாகவே ஒரு புள்ள இருந்து அந்த பெத்த புள்ள வயிற்று வழியில் துடிச்சா கூட அவர் கண்டுபிடிக்க முடியாது இல்ல நான் கேட்கிறேன் பேர பிள்ளைய வந்து போர்ல கொண்டாங்கள அது ரசூல்லாக்கு தெரியல எந்த வர வேண்டியான அங்க ஒரு உதவிசை ஓடி வர வேண்டியான ஹுசைன் அலி அல்லா கொண்டாங்களா இல்லையா ஏன் அது ஒண்ணும் செய்ய முடியல குறைஞ்சபட்சம் உள்ள இருந்து தெரிஞ்சுக்கிட்டு கனவுளையாச்சும் ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி பண்ண போறாங்க தடுத்து நிறுத்த வேண்டியதானே அதெல்லாம் கொடுக்கல அல்ல அதான் விஷயம் அதனால் மறைவானது தெரியும்னு நினைக்கிறீங்க பாருங்க அதாவது மனிதன் அறிந்து கொள்வதற்கும் அல்லாஹ் அறிந்து கொள்வதற்கு வித்தியாசம் இருக்கு மனிதனுக்கு ஒரு சாதனத்தை கொடுத்தாலே அறிந்து கொள்ள வைக்கிறான் அந்த சாதனத்தை கொண்டு எவ்வளவுக்கு முடியுமோ அதுதான் எல்லாத்துக்கும் முடியும் சாதனை இல்லாம பாக்குறானே அவன் வந்து எங்கயோடா பாப்பான் மண்ணுக்குள்ள உள்ளதையும் பாப்பான் மேலே உள்ளதையும் பாப்பான் அந்த மூடி போட்டு வச்சிருக்கோம் பதினெட்டு மாடி கட்டி இருப்போம் கீழே கீழ் மாடல்ல உள்ளவனா நல்லா பாப்பான் அவனுக்கு இந்த செவரு கள்ளு மண்ணு அது மரம் செடி கொடி எதுவும் தடை கிடையாது அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நடந்து கொண்டிருக்கு இன்னும் சொல்ல போனாங்க அதை கண்டுபிடிக்கிறாங்க இன்னைக்கு நவீன வீரப்ப வீரப்பம் எடுத்துக்கலாம் இத்தனை சாமியார்கள் வந்து மறைவான கண்டுபிடிக்கிறாங்க சாட்டிலைட் உதவி பாருங்களேன் ஒரு பக்கம் போய் சாமியார்கள விழுவுறான் ஏண்டா நீ போய் சாய் பாட்டையும் சங்கராச்சாரியும் போய் எந்த ஸ்பாட்ல இருக்காண்டு மறைவானது கேட்க வேண்டியதானே அதுக்கே சாட்டிலைட் இருக்கு அதுக்கு எது அதிரடி பட இந்த சாமியார்கிட்ட கேட்டா மறைவான சொல்லிட்டு பங்காராட்டு போங்கல வீரப்பம் எந்த எந்த ஸ்பாட்ல இருக்கிறான் இங்க இருந்து இருநூறு அடி போங்க அங்க இருந்து நானூறு அடி வாங்க பிடிச்சு விடுங்க பிடிக்க வேண்டியதானே முடிவரு சிவசங்கர் பாபாவா இருக்காங்க இல்லங்க இவங்க உள்ள கேட்க வேண்டியதானே மறைவானது தெரியும் காலில் விழுந்து கும்பிடுறாங்க இந்த காலில் விழுந்து கும்பிடுற இந்த கூட்டம் தான் போலீஸ் அனுப்புது எல்லா படம் அனுப்புது அவள் கலாம் மட்டும் போய் மேல இருந்து ஏதாவது பார்க்க முடியுமா சேட்டலைட் மூலமா படம் எடுத்து காட்ட முடியுமா கேட்குது அப்ப என்ன வேலை பிராடு வழங்குதா மறைவானது தெரியும்னு தெரியும் செத்தவனா இருந்தாலும் சரி மறைவானது தெரியும்னு சொன்னா இது செஞ்சு காருன்னு முதல்ல உயிரோட இருக்கிற மகன் எல்லாம் முடிச்சு காட்டுமா வைப்போம் மறைவான கண்டுபிடிக்கட்டுமே இந்த காட்டுக்குள்ள மறைஞ்சிருக்கிற நாலஞ்சு மரம் மறைச்சிருக்கா அதை கண்டுபிடிக்க முடியல உங்களுக்கு இதான் எதார்த்தமானது அதனால மறைவான விஷயங்களை யாரும் அறிய முடியாது என்ற ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு காலத்துல இவங்கள வழிகடுத்தர முடியாது இன்னும் அந்த இனிமேல் வந்து அடுத்த அடுத்த இன்ஷா இன்ஷால்லால்லாஹ் அவர்கள் என்னென்ன வாதங்களை எடுத்து வைக்க போகிறார்களோ அதாவது கபூர் வணக்கத்தை நியாயப்படுத்தி அவற்றை எல்லாம் பார்ப்பான் Allah